Apply பண்ணாமலே ஜாப் உங்களை தேடி வரணுமா? அதுக்கான ஆப் தான் டிக்விக்.
TickBig, a one go-to platform for all professionals, freelancers, students, brands and institutions. Rewrite your limits. Sign up now.
ஜாதி அடிப்படை ஆயிட்டுங்க. ஜாதி இல்ல மதம் இல்லைன்னு போலியா ஃப்ராடு பசங்க சொல்லிட்டு இருக்கான். ஃப்ராடு பசங்க ஜாதி இல்ல மதம் இல்லைன்னு சொல்லிட்டு இருக்கான். ஃப்ராடு பசங்க ஜாதி இல்ல மதம் இல்லைன்னு சொல்லிட்டு இருக்கிறான். எத்தனை தடவை சொல்லணும் ஃப்ராடு பசங்கன்னு அந்த ஃப்ராடுகளை?
ஆட்சி அமைப்பது வந்து எப்படி அமைக்க போறாங்க, லைக் கூட்டணி ஆட்சி அமைக்க போறாங்களா, இந்த மாதிரியான விவாதங்கள் தொடர்ச்சியா வந்ததுனால தான் இப்போ நயினார் நாகேந்திரன் அவர்கள் அமித்ஷாவை சந்திச்சாரு.
சீமானுக்கு கீழே கிடந்த பாஜகவை 11.4ங்கிற லெவலுக்கு உருவாக்கி வச்சவர் அண்ணாமலை தான். அந்த வாக்குக்கு உரிய சீட்டு 19.4 ரெட்டாலைக்கும் 11.4 தாமரைக்கும் ரேஷியோ படி சீட் இருக்கணும். நயினார் நாகேந்திரனுக்கு அதற்கான கடமை முழுமையாக இருக்குது. அமித்ஷாவும் அதை செயல்படுத்த தான் விரும்புவார். அதிமுக 140 சீட்டு நின்னா பாஜக 70-75 சீட்டு நின்று ஆகணும். இதுதான் ரேஷியோ. 2 சீட்டு ரெட்டையில் நின்னா ஒரு சீட்டு தாமரை நின்றாகணும். இதற்கு கீழே போனால் எங்கள் தொண்டர்கள் வாக்களிக்க மாட்டாங்க, ஓட் டிரான்ஸ்ஃபர் ஆகாது.
நடக்க போறது assembly election sir. Assembly election வரும்போது டிஎம்கேவா இல்லை ஏடிஎம்கேவா அந்த ஒரு போட்டி தானே இருக்கும். அதுல எப்படி இது கை கொடுக்குமா? இப்போ நீங்க பேசுறது
ஏன் விளவங்கோட்டில் சீமானோட கீழே ஏன் போனோம் போச்சு? ஜெயலலிதா இருந்தால் கீழே போயிருக்குமா? விளவங்கோட்டில் seeman 5% ஓட்டு எடுக்கும்போது ரெட்டையில் 3.5% ஓட்டு எடுக்குது. நாம் தமிழர் சீமானுக்கு என்ன பிரைம் மினிஸ்டர் கேண்டிடேட் இருந்தா இல்லையா? ஏமாற்று பேர்வழிகள், உண்மை உணராதவர்கள், போலியாக கட்டமைப்பை உருவாக்குறவர்கள் திமுக அண்ணா திமுக கட்டமைப்பு உருவாக்குறாங்க. ஏன் 38% ரெட்டலைக்கு சேலத்தில் வந்தது? ஏன் ரெட்டலைக்கு ராமநாதபுரத்தில் 9% போச்சு? ஏன்னா எம்ஜிஆர் இருந்தால் எப்படி போயிருக்குமா? இல்லை ஜெயலலிதா இருந்தால் எப்படி போயிருக்குமா? எம்ஜிஆர் ஜெயலலிதா மறைவுக்கு பிறகு ஜாதிய இது வந்துட்டு திமுக அண்ணா திமுக அந்த போட்டியெல்லாம் செத்து போயிட்டு
சார். அப்போ ஏன் சார் பிஜேபி வந்து இந்த அளவுக்கு ஏடிஎம்கேவோட கூட்டணி சேர்ந்து தான் தேர்தலை சந்திக்கணுன்றதுல ரொம்ப முனைப்போடு இருக்காங்க?
அவங்களும் ஒன்றும் ஜெயிக்கல, அண்ணா திமுக ஒன்றும் ஜெயிக்கல.
தனியாகவே சந்திக்கலாம்
எங்க அண்ணா திமுக ஜெயித்துட்டு பிஜு ஜனதாதள் மாதிரி ஜெயித்துட்டாங்களா?
சார். ஆனால் ப்ரீவியஸ் நீங்கள் 2021 அசம்பிளி எலெக்ஷன் நீங்கள் எடுத்துட்டீங்கன்னா அங்கே வந்து ஓட்டு டிஃபரன்ஸுமே ரொம்ப கம்மி தானே சார். அங்கே ஏடிஎம்கே
பன்னீர் போனதுமே காலி ஆயிட்டு, அது பன்னீர் போனதுமே அவுட்டு.
nda தரப்புலேருந்து சீமானுக்கோ இல்லை விஜய்கிட்டேயோ பேச்சுவார்த்தை ஏதாவது நடந்ததா? அந்த மாதிரியான சுச்சுவேஷன் இருந்ததா?
விஜய்கிட்ட தெரியல, சீமான்ட்ட பேசியிருக்காங்க. அதிமுக பாஜக கூட்டணியில் ஏதாவது பிளவு வராதா, நாம டிசம்பர்ல உள்ள பேர முடியாதான்னு விஜய் எதிர்பார்க்கிற மாதிரி தெரியுது.
அதுக்கான வாய்ப்பு இருக்கா சார்? டிசம்பரில் அந்த மாதிரியான சுச்சுவேஷன் கிரியேட் ஆகலாமா
நான் இல்லைன்னு நினைக்கிறேன். அதுக்கான வாய்ப்புகள் மிக மிக குறைவுன்னு நினைக்கிறேன்.
சார்? வணக்கம் சார்.
வணக்கம் தம்பி.
சார், தமிழக பாஜக தலைவர் நயினார் நாகேந்திரன் அவர்கள் திடீர் பயணமாக டெல்லி போயிருக்காரு. அங்கே வந்து உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்களையுமே சந்திச்சிருக்காரு. எல்முருகன், நிர்மலா சீதாராமன் இப்படி தேசிய அளவிலையும் தலைவர்களையுமே சந்திச்சிருக்காரு. முக்கியமான ஒரு பிளான், செயல் திட்டங்கள் அவரிடம் கொடுக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லி நிறைய நியூஸ் நம்மளால பார்க்க முடியுது. ஆக்சுவலாக அங்கே என்ன நடந்திருக்கு சார்?
மாநில தலைவர் நியமனம், அவர் முன்னாள் அமைச்சராக இருந்தவர்.
ராமநாதபுரம் திருநெல்வேலி மக்களவையில் போட்டியிட்டு கணிசமான வாக்கெடுத்தவர், புதிதாக தலைவராக நியமிக்கப்பட்டிருக்கிறது. வழக்கமாக பிரதமர், நட்டா, அமித்ஷா, மற்ற தமிழ்நாட்டை சேர்ந்த அமைச்சர்கள் எல்லாத்தையும் சந்தித்து வர்றாரு.
அப்போ இது நார்மலான ஒரு சந்திப்பு தானா சார்? இது பின்னாடி எந்த அரசியலுமே இல்லை.
வழக்கமான சந்திப்பு தான்.
ஸ்டில் அந்த admk bjp கூட்டணி அப்படின்றதுக்குள்ள இன்னும் நிறையா ப்ராப்பராக செட்டில் ஆகலை அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயங்கள் இருக்கு. இன்ஃபேக்ட் வந்து நான் இன்பிட்வீன்ல நடுவில் ஒரு சில விஷயங்கள் நடந்தது. அதாவது ஆட்சி அமைப்பது வந்து எப்படி அமைக்க போறாங்க, லைக் கூட்டணி ஆட்சி அமைக்க போறாங்களா, இந்த மாதிரியான விவாதங்கள் தொடர்ச்சியாக வந்ததுனால தான் இப்போ நயினார் நாகேந்திரன் அவர்கள் அமித்ஷாவை சந்திச்சாரு அப்படின்னு சொல்லியுமே ஒரு சில தகவல் சொல்றாங்களே, அது எப்படி பாக்குறீங்க?
இல்லை, அது கூட்டணி வேணுங்கிறதுல எடப்பாடியும் உறுதியாக இருக்கிறாரு, அமித்ஷா உறுதியாக இருக்கிறாரு. அதற்காக தான் நயினார் நாகேந்திரனை வந்து தலைவராக நியமிக்கப்பட்டிருக்காருங்கிறது நமக்கு தெள்ள தெளிவாக தெரியுது. இந்த வகையில் பாஜகவின் நோக்கம் என்னென்னா, பாஜகவிலே நிறைய பேர் முதலமைச்சர் கனவுகளோடு இருக்கவங்க இருக்கிறாங்க. தவறில்லை, அரசியல் கட்சிக்குள்ளே அவங்க நிறைய காலம் இருக்கக்கூடியவங்க, டெல்லியிலும் இருக்காங்க, சென்னையிலும் இருக்கிறாங்க. அவர்கள் வந்து 11.4% அண்ணாமலை உருவாக்கி வச்ச அந்த வாக்கு, சீமானுக்கு கீழே கிடந்த பாஜகவை 11.4ங்கிற லெவலுக்கு உருவாக்கி வச்ச ஒரு அண்ணாமலை தான். அந்த வாக்குக்கு உரிய சீட்டு 19.4 ரெட்டாலைக்கும் 11.4 தாமரைக்கும் ரேஷியோ படி சீட்டு இருக்கணும். இதுதான் அண்ணாமலையோட நோக்கம். அண்ணாமலை உழைப்புக்கு கிடைச்ச அந்த வாக்குக்கு உரிய சீட்டை பெறுறது. அமித்ஷா நயினார் நாகேந்திரருக்கு அதற்கான கடமை முழுமையாக இருக்குது. அமித்ஷாவும் அதை செயல்படுத்த தான் விரும்புவார். ஸோ இங்கே முக்கியமான இது ப்ரொபோர்ஷனேட் ஷேரிங் ஆஃப் சீட்ஸ், இதுதான் இங்கே முக்கியமானது.
ஓகே,
இதை எப்படி சக்ஸஸ்ஃபுல்லாக தமிழக பாஜக செய்ய போகிறாங்கங்கிறத தான் நம்ம பொறுத்திருந்து பார்க்கணும்.
இதுல நயினார் நாகேந்திரனோட அரசியல் எந்த அளவுக்கு இருக்கும்னு நீங்க நினைக்கிறீங்க? லைக் அந்த அளவுக்கு சீட்ஸ் எப்படி வாங்குவாங்க, என்ன மாதிரியான சிக்கல்கள் அதுல இருக்கு?
அவர் அண்ணாமலை கொடுக்கக்கூடிய நெருக்கடி, தமிழிசை கொடுக்கிற நெருக்கடி எல்லாத்தையுமே பயன்படுத்தி எடப்பாடிக்கிட்ட பேசி கட்சி குழுவு தான் போடுவாங்க. இவர் தான் அந்த குழுவில் முக்கியமானவராக இருப்பார். எங்கள் பலம் இவ்வளவு, அண்ணாமலை உருவாக்கி தந்த பலம் இவ்வளவு, இதுக்கு கீழே நான் போனோம்னா நான் தலைவரானதில் எனக்கு வந்து அது கெட்ட பேராகும், அதை நான் ஏற்றுக்கொள்ள தயாராக இல்லை. என் தலைமையில் நடக்கக்கூடிய இந்த பேச்சுவார்த்தையில் இந்த பாஜக தலைவராக நான் இருக்கும்போது என் பலத்துக்குரிய, என் கட்சியின் பலத்துக்குரிய சீட்டை நான் வாங்கி ஆகணும். அதிமுக 140 சீட்டு நின்னா பாஜக 70-75 சீட்டு நின்றாகணும். இதுதான் ரேஷியோ. 2 சீட்டு ரெட்டையில் நின்னா ஒரு சீட்டு தாமரை நின்னாகணும். இதற்கு கீழே போனால் எங்கள் தொண்டர்கள் வாக்களிக்க மாட்டாங்க, ஓட் டிரான்ஸ்ஃபர் ஆகாது, நாங்கள் பாஜக ஏமாற்றப்பட்டதாட்டு பாஜக தொண்டர்கள் கருதுவாங்க, வாக்காளர்கள் கருதுவாங்க. ஸோ பலத்துக்குரிய பங்கீடு வேணுங்கிறது தான் அண்ணாமலை, தமிழிசை போன்றவங்களோட எதிர்பார்ப்பு, வானதி சீனிவாசன் எல்லாருமே அந்த எதிர்பார்ப்பு தான் இருப்பாங்க. அதை நிறைவேற்றக்கூடிய அளவுக்கு தான் தலைவராக இருக்கக்கூடிய காலகட்டத்தில் அதிக சீட்டு வாங்கணுங்கிறது, அதை உரிய சீட்டு வாங்கணுங்கிறதுலையும் அண்ணா இவர் நயினார் நாகேந்திரன் உறுதியாக இருப்பார்.
சார், ஆனால் இப்போது லோக்சபா எலெக்ஷன்றதுல வந்து ஓட் பர்சன்டேஜ்ன்றது ஓகே, நீங்கள் சொன்ன அளவுக்கு ஒரு ஓட் பர்சன்டேஜ் வந்து அண்ணாமலை அவர்கள் கொண்டு வந்துட்டார். ஆனால் இன்னொரு பக்கம் இது நடக்க போகிறது assembly election sir. Assembly election வரும்போது டிஎம்கேவா இல்லை ஏடிஎம்கேவா அந்த ஒரு போட்டி தானே இருக்கும். அதில் எப்படி இது கை கொடுக்குமா? இப்போ நீங்கள் பேசுகிறது
ஏன் விளவங்கோட்டில் சீமானோட கீழே ஏன் போனோம் போச்சு? ஜெயலலிதா இருந்தால் கீழே போயிருக்குமா? விளவங்கோட்டில் seeman 5% ஓட்டு எடுக்கும்போது ரெட்டலையில் 3.5% ஓட்டு எடுக்குது. நாம் தமிழர் சீமானுக்கு என்ன பிரைம் மினிஸ்டர் கேண்டிடேட் இருந்தா இல்லையா? திருநெல்வேலியும் seeman மட்டும் தனியாக எடுத்த ஓட்டை தேமுதிக, புதிய தமிழகம், முபாரக் இவங்கெல்லாம் சேர்த்து அதே அளவு ஓட்டு எடுத்திருக்கிறாரு எடப்பாடி பழனிசாமி. புதுச்சேரியில் seeman வந்து அதிமுக முதல் முதல் ஆட்சிக்கு, எம்ஜிஆர் ஆட்சிக்கு வந்த இடம். அங்கே seeman கட்சி 3வது வருது, எடப்பாடி நாம் தமிழர் 3வது வருது, அதிமுக 4வது போகுது. அங்கே என்ன பிரைம் மினிஸ்டர் கேண்டிடேட்டை சீமானுக்கு இருந்தாப்புல? எடப்பாடியின் பலகீனத்தை ஒரு சில ஊடக ஏமாற்று பேர்வழிகள், உண்மை உணராதவர்கள், போலியாக கட்டமைப்பை உருவாக்குறவர்கள் திமுக அதிமுக கட்டமைப்பு உருவாக்குறாங்க. ஏன் 38% ரெட்டலைக்கு சேலத்தில் வந்தது? ஏன் ரெட்டலைக்கு ராமநாதபுரத்தில் 9% போச்சு? ஏன்னா எம்ஜிஆர் இருந்தால் எப்படி போயிருக்குமா? இல்லை ஜெயலலிதா இருந்தால் எப்படி போயிருக்குமா? எம்ஜிஆர் ஜெயலலிதா மறைவுக்கு பிறகு ஜாதிய இது வந்துட்டு திமுக அண்ணா திமுக அந்த போட்டியெல்லாம் செத்து போயிட்டு, ஏன் திமுக அணிக்கு ராமநாதபுரத்தில் அண்ணா திமுகவில் போட்டி கொடுக்க முடியல? சீமான்கிட்ட தேமுதிக, புதிய தமிழகம், முபாரக் இருந்து சீமான்கிட்ட ஏன் ராமநாதபுரத்தில் திணறாரு? ஏன் திருநெல்வேலியில் சீமான்கிட்ட திணறாரு? வெறும் seeman தனிச்சு தானே நின்னாரு. அப்போ திமுக அண்ணா திமுக எங்கே போச்சு? பார்வையற்றவர்கள், கருத்தை சரியாக பார்க்காதவங்க, டேட்டாவை பார்க்காதவங்க, கடந்த காலத்தின் கைதிகள், சும்மா திமுக அண்ணா திமுக திமுக அண்ணா திமுகன்னு பேசிட்டு இருந்தா அது எந்த வகையில் நியாயம்?
சார், அப்போ ஏன் சார் பிஜேபி வந்து இந்த அளவுக்கு ஏடிஎம்கேவோட கூட்டணி சேர்ந்து தான் தேர்தலை சந்திக்கணுன்றதுல ரொம்ப முனைப்போடு இருக்காங்க?
அவங்களும் ஒன்றும் ஜெயிக்கல, அதிமுக ஒன்றும் ஜெயிக்கல.
தனியாகவே சந்திக்கலாம்
எங்க அதிமுக ஜெயித்துட்டு எங்க பிஜு ஜனதாதள் மாதிரி ஜெயித்துட்டாங்களா?
சார். ஆனால் ப்ரீவியஸ் நீங்கள் 2021 அசம்பிளி எலெக்ஷன் நீங்கள் எடுத்துட்டீங்கன்னா அங்கே வந்து ஓட் டிஃப்ரென்ஸுமே ரொம்ப கம்மி தானே சார். அங்கே ஏடிஎம்கே
பன்னீர் போனதுமே காலி ஆயிட்டு, அது பன்னீர் போனதுமே அவுட்டு. ஜாதி அடிப்படை ஆயிட்டுங்க. ஜாதி இல்லை மதம் இல்லைன்னு போலியா ஃப்ராடு பசங்க சொல்லிட்டு இருக்கான். ஃப்ராடு பசங்க ஜாதி இல்லை மதம் இல்லைன்னு சொல்லிட்டு இருக்கான். ஃப்ராடு பசங்க ஜாதி இல்லை மதம் இல்லைன்னு சொல்லிட்டு இருக்கிறான். எத்தனை தடவை சொல்லணும் ஃப்ராடு பசங்கன்னு அந்த ஃப்ராடுகளை? ஏங்க 38% சேலத்தில் எடுத்திருக்க கட்சி ஏங்க நெல்லையில் 8% எடுத்திருக்கு? எம்ஜிஆர் ஜெயலலிதா இருந்த மாதிரி இப்படியே எடுத்த அந்த கட்சி. கலைஞர் புரட்சி தலைவர் மரணத்துக்கு பிறகு ஜாதி அடிப்படை உச்சமாயிட்டுங்க. நாடார் பெல்ட் 3 அதிமுக எங்க டெபாசிட் இழந்தது? எங்க தென் சென்னையில மத்திய சென்னையில் எங்க 3வது போச்சு அந்த கட்சி?
வெறுமனே திமுக அண்ணா திமுகன்னு இருட்டை கொண்டு ஓட்டை அடைக்கக்கூடிய பொய்யான பசப்பான வாதங்களை யாரும் பண்ண முடியாது. அதிமுக பலம் 19.4, பாஜக பலம் 11.4. ஏன் விளவங்கோட்டில் பாஜக ரெண்டாவது தான் வந்திருந்து இடைத்தேர்தலில். ஸோ இதற்கான ஒரு பங்கீடை தான் பாஜக கேட்பாங்க. இதை அவங்க பெற தவறுனா அந்த ஓட்டு டிரான்ஸ்ஃபர் ஆகிறது கஷ்டமாகும்.
இப்போ உங்கள் எக்ஸ்பீரியன்ஸ்லேருந்து உங்கள் பாயிண்ட் ஆஃப் வியூலேருந்து நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? இப்போ 2026 தேர்தல் வந்து ஒரு பக்கம் டிஎம்கே கூட்டணி கட்சிகள் இணைந்து இது பண்ணுறாங்க, இந்த சைடு ஏடிஎம்கே NDA கூட்டணி இணைந்து வந்து சந்திக்கிறாங்க. ஆனால் நீங்கள் எப்படி பார்க்குறீங்க இந்த எலெக்ஷனை?
அது இன்னும் நாள் இருக்குது. சீட்டு ஷேரிங் ஒழுங்காக நடக்கணும். சீட் ஷேரிங் வந்து 11.4% தாமரைக்கும் உள்ள ஓட்டு கிடைக்கணும். அதை கிடைச்ச பிறகு தான் அந்த ஓட்டு எப்படி டிரான்ஸ்ஃபர் ஆகும்னு சொல்ல முடியும். அது மட்டும் இல்லை, NDA அண்ணாமலை தலைவராக இருக்கும்போதே ஈரோடு கிழக்கில் நிற்காதது மைனஸ்.
ஓகே
நான் தெளிவாக அன்னைக்கும் சொன்னேன், இன்றைக்கும் சொல்கிறேன். அண்ணாமலை தலைவராக இருக்கும்போதே ஈரோடு கிழக்கில் நிற்காதது அந்த கட்சிக்கு ஒரு மைனஸ். அதெல்லாம் பலதும் இருக்குது. எது எப்படி இருந்தாலும் அதிமுக விக்கிரவாண்டியில் ஈரோடு கிழக்கில் நிற்காததும் அவங்களுக்கு ஒரு மைனஸு. ஸோ ரெண்டு பேருக்குமே மைனஸ் இருக்குது. ரெண்டு பேருமே தோற்றுருக்காங்க, ரெண்டு பேருக்குமே சீட் கன்வெர்ட் ஆகலை. ஸோ இதெல்லாம் கருத்தில் கொண்டு அதிமுக 4வது பேருக்கு விளவங்கோட்டில் அது 3.5% பேருக்கு. ஜெயலலிதா இருந்தால் 3.5% போகுமா? புதுச்சேரியில் 4வது பேருக்கு, ஜெயலலிதா உயிரோடு இருந்தால் 4 போகுமா? ஜெயலலிதா மக்களவைத் தேர்தலில் 45% வாக்கு எடுத்தாங்க. இவர் மக்களவையில் 20% தான் எடுத்திருக்கிறாரு. ஸோ அந்த டிஃபரன்ஸ் எல்லாம் இருக்குது. ஜெயலலிதா காலத்து அதிமுக இல்லை. இது 10.5 கொடுத்தனால வன்னியர் பகுதியில் பெருசாக வளர்ந்த அதிமுக 10.5க்காக தென் மாவட்டங்கள்லையும் மற்ற பகுதிகளிலையும் வண்ணார், நாவிதர், குயவர் போன்ற சமூகங்கள் மத்தியிலையும் எதிர்ப்பை சம்பாதிச்ச அதிமுக 19.4% வாக்கு எடுத்திருக்காங்க. அது ப்ரோ பிஜேபி ஓட்டாட்டு, ப்ரோ மோடி ஓட்டாட்டு உள்ள வர்றது வரவேற்கத்தக்கது, பாராட்டுக்குரியது. ஆனால் சீட் ஷேரிங்கிறது நியாயமான முறையில் இருக்கணும்.
சார், இப்போ இந்த இடத்துல வந்து அண்ணாமலை இருந்தால் அது வேற கணக்கு, அவரோட ஸ்ட்ரைட் ஃபார்வர்டு இதெல்லாம் வேற. ஆனால் நாயினார் நாகேந்திரனால வாங்கிட முடியுன்றீங்களா? சீட் ஷேரிங் இந்த அளவுக்கு வாங்கிட முடியும்?
நயினார் நாகேந்திரன், அண்ணாமலை, தமிழிசை போன்றவங்களோட ப்ரெஷரை பயன்படுத்தி சீட் ஷேரிங் கரெக்டாக இருந்தால் தான் ஓட் கன்வெர்ட்டபிலிட்டி இருக்கும். 11.4% வாக்குக்குள்ள சீட்டு வரலன்னா ஓட்டு கன்வெர்ட் ஆகாது. அதை புரிஞ்சுக்கிட்டு நீங்கள் செயல்படணும். எங்கள் கட்சியை வந்து எங்கள் கட்சிக்குள்ளே ஓட்டு இல்லை, இந்த ஓட்டு பாஜகவுக்கே நிற்காதுங்கிற மாதிரிலாம் நீங்கள் கணக்கு போட்டிங்கன்னா அது சரியாக இருக்காதுங்கிறத நயினார் நாகேந்திரன் ஆர்கியூ பண்ணி வாங்கக்கூடிய சக்தி படைச்சவர் தான். அவர் நுணுக்கங்களும் விஷயங்களும் தெரிஞ்ச தலைவர் தான் அவர்.
ஓகேங்க சார். சார், இன்னைக்கு இந்த கூட்டணி வந்து இன்னும் எலெக்ஷனுக்கு 10 மாதம் தான் இருக்குது. லைக் ஏடிஎம்கே அந்த NDA கூட்டணியோட அடுத்த கட்ட நகர்வுகளாக நீங்கள் என்னவா இருக்கும்னு நீங்கள் நினைக்கிறீங்க சார்?
அடுத்த கட்ட நகர்வு சீட் ஷேரிங் தான். நான் ஆட்சியில் பங்கீட கூட நான் எடுக்கலை, ஆட்சியில் பங்கீடு கூட இல்லை, சீட் ஷேரிங் தான் அங்கே மெயின்.
ஓகே ஓகே.
பலத்துக்கேற்ற பங்கீடு, அவ்வளவுதான்.
இப்போ nda கூட்டணியில் அடிஷ்னலாக வேற யாராவது ஆட் ஆகுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா சார்? ஒரு சில தகவல் என்ன இருக்குன்னா, இந்த கூட்டணியோட பிகினிங்லேயே பேச்சுவார்த்தை, அதாவது எடப்பாடி பழனிசாமி அமித்ஷா அவர்களுடைய சந்திப்பிலேயே வந்து இன்னொரு 10% ஓட்டை வந்து உள்ளே கொண்டு வரணும், அதுக்கு வந்து எய்தர் விஜய் seeman அவங்கள உள்ளே கொண்டு வந்தால் அது ரொம்ப நல்லா இருக்கும்னு எடப்பாடி தரப்புல இருந்து அமித்ஷா தரப்புக்கு வந்து இது குறித்து பேச்சுவார்த்தை நடந்ததாக சொல்லப்படுது. ஸோ NDAல யாராவது உள்ள வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கா?
சீமானுக்கு சீஃப் மினிஸ்டர் போஸ்ட் கொடுத்தா வருவார். கொடுக்குறீங்களா? எடப்பாடி தியாகம் பண்ணுவாரா? திமுக எதிர்ப்புன்னு சீமானை சிஎம் ஆக்குவாரா? seeman ஒரு தீமைக்கு இன்னொரு தீமை மாற்று இல்லைங்கிறாரு. புலி தனியாக தான் சண்டை போடும், நாய் தான் 4 நாயை சேர்த்துக்கிட்டு சண்டை போடுன்னு சொல்கிறாரு. ஒரே குட்டையில் ஊறிய மட்டைகள்னு பெருந்தலைவர் காமராஜ் சொன்ன மாதிரி குட்டையில் ஊறிய மட்டைகளான திமுக அண்ணா திமுக நார் நாராக உரிப்பேன்னு சொல்கிறாரு. என் பாதை பெரியார் எதிர்ப்பு பாதைன்னு சொல்கிறாரு. ஸ்டாலின் பாதை பெரியார் பாதை, பெரியாருக்காக ஸ்டாலின் தான் தெளிவாக நிற்கிறாரு. பெரியார் பேரில் மருத்துவமனை அமைக்கிறாரு. இங்கே CV Shanmugam, KP Munusamy பெரியாருக்கு பாரத ரத்னத்துக்காக உழைக்கிறாங்க. பெரியார் எதிர்த்த சீமானுக்கு ஓட்டு போடாதீங்க, நோட்டாக்கு ஓட்டு போடுங்கன்னு செல்லூர் ராஜு சொன்னார். ஜெயக்குமார் பெரியாருக்காக நிற்கிறார். ஸோ அதிமுக பெரியாருக்காக நிற்கிறாங்க. ஸ்டாலின் இவர் விஜய் தன்னோட தத்துவ தலைவராக பெரியாரை வச்சிருக்கிறாரு. இந்த இடத்துக்குள்ள seeman வந்து பெரியார் எதிர்ப்பில் நான் 15 to 20% வாக்கெடுப்பேன், ஈரோடு கிழக்கில் களத்துக்குள்ள நான் நின்னேன், களத்தை விட்டு ஓடினவங்கெல்லாம் பலகீனப்படுவாங்க, நான் 15 to 20% வாக்கு பெரியார் எதிர்ப்பில் தமிழ் மண்ணில் எடுத்துருவேன், பெரியாரே மண்ணுன்னு சொல்லி எடுப்பேன்னு அவர் செடியாக நிற்கிறாரு. அவர் 10% வாக்கு இல்லை, அவர் 15 to 20 எனக்கு வரும்னு நம்புறார். விஜய் அவர் நேரடி உறவு பாஜகவுக்கும் அதிமுகவுக்கும் இருக்குது, ரகசிய உறவு பாஜகவுக்கும் திமுகவுக்கும் வரும் இருக்குன்ட்டு அவர் தனியாக நிற்கிறாரு. இதுதான் பொசிஷன். இது அவங்க என்ன செய்கிறாங்கிறத அவங்க முடிவு தான் எடுக்க முடியும், வேற யார் மற்றவங்க எடுத்துட முடியாது. அதில் seeman தெளிவாக நிற்கிறார் 210 நாளையும் தனிச்சுங்கிறதுல. விஜய் அதிமுக பாஜக கூட்டணி உடையாதா, அந்த இடத்துக்குள்ள சீட்டு தகரால உடையாதா, அந்த இடத்துக்குள்ள அதிமுகவுக்குள்ள நம்ம பேர மாட்டோமான்னு விஜய் எதிர்பார்ப்பில் இருக்கிறதாட்டு நான் கணிக்கிறேன்.
ஓகே. nda தரப்புலேருந்து சீமானுக்கோ இல்லை விஜய்கிட்டயோ பேச்சுவார்த்தை ஏதாவது நடந்ததா? அந்த மாதிரியான சுச்சுவேஷன் இருந்ததா?
விஜய்கிட்ட தெரியல, சீமான்கிட்ட பேசியிருக்காங்க. அவர் நான் தனிச்சு தான் போகிறேன், நான் என்னோட இது சிஎம் கேண்டிடேட்டாக தனிச்சு தான் போகிறேங்கிறத தெளிவாக சொல்லிட்டார். கருப்பணசாமி தனியாக தான் ஆடுவாருங்கிறதும் எல்லா குருமூர்த்திட்டையும் சரி, நிர்மலா சீதாராமன்கிட்டையும் சரி, எல்லாத்துக்கிட்டையும் நான் தனிச்சு தான் போக போகிறேங்கிறத சொல்லிட்டார். அது மட்டும் இல்லை, சீமானுக்கு கருத்துக்களை இப்போ ப்ரொஃபஸர் சீனிவாசன் கடுமையாக விமர்சிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை, ஹெச் ராஜா கடுமையாக விமர்சிக்கக்கூடிய சூழ்நிலை வந்துட்டு, அறநிலைத்துறையில் திருப்பதி தேவஸ்தானத்தில் கிறிஸ்தவர் முஸ்லீம் போடுவீங்களான்னு கேட்குறாரு. சிந்து நதி நீரை தடுத்த தப்புங்கிறாரு, அது இன்டெலிஜென்ஸ் ஃபெயிலியர்னு சொல்கிறாரு, NDAவோட ஃபெயிலியர்னு சொல்கிறாரு. ஸோ அவர் தனிச்சு போகிறதுக்குள்ள அந்த இதில் ABCD எதிர்ப்பில் admk bjp Congress DMK எதிர்ப்பில் 4 பேரையும் எதிர்த்து தான் அவர் போயிட்டுருக்கிறாரு. 4 முறை தனிச்சு போனவர் 5வது முறையும் தனிச்சு தான் போகிறாரு. ஈர்ப்பு சக்தியற்ற களத்துக்குள்ள ஈரோடு கிழக்கிலையும் விக்கிரவாண்டியிலையும் வராத எடப்பாடி பழனிசாமியை தான் பெரிய அளவுக்கு பலகீனப்படுத்தி வளர முடியும்னு அவர் உறுதியாக நம்புறார். அவரோட பேச்சுகள் செயல்கள் அதை தான் காட்டுது. கொடநாடு கொலையை பற்றி பேசுகிறாரு, தூத்துக்குடி துப்பாக்கி சூடை பற்றி பேசுகிறாரு. விஜய் இதெல்லாம் பேசாததுனால அவர் எடப்பாடி கிட்ட ஒரு அலையன்ஸ் ஆப்ஷனை எதிர்பார்க்கிறாரு. ஆனால் சிஏ எதிர்ப்பை சொன்னார், வக்போர்டு இதுக்கு வழக்கு போட்டிருக்கிறாரு, அது லிஸ்ட் ஆகலை, பட் வழக்கு போட்டிருக்கிறாரு. இந்த பிஜேபி கொள்கை எதிரின்னு சொல்கிறாரு. அப்போ விஜய் வந்து 234 தனிச்சு போட்டியிடதாட்டு உறுதியாக சொல்லாமல், எடப்பாடியை விமர்சிக்காமல், அதிமுக பாஜக கூட்டணியில் ஏதாவது பிளவு வராதா, நாம டிசம்பரில் உள்ள பேர முடியாதான்னு விஜய் எதிர்பார்க்கிற மாதிரி தெரியுது.
அதுக்கான வாய்ப்பு இருக்கா சார்? டிசம்பரில் அந்த மாதிரியான சுச்சுவேஷன் கிரியேட் ஆகலாமா?
நான் இல்லைன்னு நினைக்கிறேன். அதுக்கான வாய்ப்புகள் மிக மிக குறைவுன்னு நினைக்கிறேன். ஏன்னா பாஜக ஆட்சி இன்னும் 2029 வரை இருக்குது. சிம்பல் மேட்டரில் இன்னும் முடிவுக்கு வரல.
ஓகே,
சிம்பல் மேட்டர் முடிவு வந்துன்னா எடப்பாடி இஷ்டம் போல் செயல்படுவார். அப்போ சிம்பல் மேட்ரு ஒரு தொங்கல்ல நிற்குது. நேற்று கூட ஒரு ரவீந்திரநாத் குமார், கேசி பழனிசாமி எல்லாம் ஒரு சிட்டிங் இருந்துட்டு வந்திருக்காங்க. இன்னும் அவங்க முடிச்சு வைக்கல. ஸோ அவங்க ட்ராக் ஆன் பண்ணுறது நமக்கு தெரியுது. உரிமை இல்லைன்னு சொல்கிறாரு, 4 மாதத்துக்குள்ளே முடிக்கணும்னு சொல்கிறாரு. ரெண்டையுமே தேர்தல் ஆணையம் செய்ய தயாராக இல்லை. அப்போ இதை வச்சு இழுத்து தேர்தல் ஆணையம் பண்ணக்கூடிய ஒரு செயலில் ஒரு வேளையில் கட்சிக்குள்ள தேர்தல் ஆணையம் தலையிடலாங்கிற ஒரு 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 உரிமையை நீதிமன்றமே தேர்தல் ஆணையத்தை குறுக்க நிற்காம கொடுத்த ஒரு சூழ்நிலையில் பொதுச் செயலாளர் எடப்பாடி எடுத்தது செல்லுபடியாகாதுன்னு தேர்தல் ஆணையம் சொல்லிட்டாங்கன்னா மீண்டும் பழைய பொசிஷனுக்கு போயிடும். ரெட்டை தலைமை 50-50, எடப்பாடிக்கு 50, பன்னீருக்கு 50ன்னு போகும். அப்படி ஒரு சூழ்நிலை வரும்னு உறுதியாக சொல்ல முடியாது. ஆனால் இந்த கேஸோட தன்மையில் கம்ப்ளீட்டாக ரூல்ட் அவுட் பண்ண முடியாது. கம்ப்ளீட்டாக ரூல்ட் அவுட் பண்ண முடியாது. நோட் my words, கம்ப்ளீட்டாக ரூல்ட் அவுட் பண்ண முடியாது. ஸோ இதை எதிர்பார்த்து தான் அந்த சீட்டு ஷேரிங் எல்லாமே தொங்கல்ல நிற்கு.
ஓகேங்க sir. Sir last question sir. Sir இப்போ அண்ணாமலை வந்து அதாவது பிஜேபி தலைமை வந்து அண்ணாமலைக்கு வந்து அந்த ஆந்திராவிலிருந்து ராஜ்யசபா எம்பியா உள்ளே போகிறதுக்கான வாய்ப்பை வந்து கொடுக்கல, வேற ஒரு நபரை வந்து சூஸ் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்கிறாங்கல்ல. அப்போ அண்ணாமலைக்கான இடம் என்ன சார்? அண்ணாமலைக்கான இதுவாக என்ன செய்ய காத்திருக்காங்க?
விஜயகாந்துக்கு 5.5%, அண்ணன் வைகோக்கு 3.5%, ஈஸ்வரன் அண்ணனுக்கு பெர்சன்டேஜ் எல்லாம் ஒரு 10% வாக்கு வந்து இல்லாத சூழ்நிலையில், அந்த கட்சிகள் இல்லாத சூழ்நிலையில் பழைய 2014 எடுத்த 19% இணையாட்டு 18% எடுத்து 9% வாக்கு உயர்த்தினது வந்து அண்ணாமலை தான். தாமரையை ரெட்டை இலக்க வாக்கு கொண்டு போனது அண்ணாமலை தான். பிரதான கட்சியான அதிமுகவே பல இடங்களில் டெபாசிட் இழக்க வச்சது அண்ணாமலை தான்.
மூணாவது இடத்துக்கு தள்ளி இருக்காங்க.
இப்படிப்பட்ட சாதனை பண்ண அண்ணாமலைக்கு டெல்லி பாஜக தலைமை ரிவார்ட் பண்ணும். Endurance is a virtue in politics. Annamalai என்டியூரன்ஸோட தான் இருக்கணும். Is need not be He should not be in a hurry. பொறுமையாக இருக்கணும். கட்சி அவருக்கு ரிவார்ட் பண்ணும். எத்தனையோ பொறுமையாக இருந்தவங்களாம் ரிவார்ட் பண்ணதில்ல கட்சி. இந்த கட்சிக்கு அன்னைக்கே விலை போகாத ஒரு வேட்பாளராக சங்கரன்கோயிலில் நின்ன இவர் எல்முருகன் இன்னைக்கு பவர்ஃபுல் மினிஸ்டராட்டு ரெண்டு தடவை ராஜ்யசபா வாங்கியிருக்கிறாரு. அதிமுக விட்டுக்கிட்டு இந்த கட்சிக்கு வந்த நயினார் நாகேந்திரன் தலைவராயிருக்காரு.
தமிழிசை கவர்னர் ஆயிருக்காங்க.
தமிழிசை ரெண்டு ஸ்டேட்டு கவர்னராக இருக்கிறாரு. மோடி அவர் ரிவார்ட் பண்ணாங்க. அண்ணாமலை அரவக்குறிச்சியில் தோத்தவர் தான், அவரை வந்து மாநில தலைவர் ஆக்கியிருக்காங்க. ஸோ மாநில தலைவர் அவர் அச்சீவ் பண்ணியிருக்கிறாரு. ஸோ அவர் தோத்தும் போதே அவரை ரிவார்ட் பண்ணவங்க அச்சீவ் பண்ண பிறகு அவரை ரிவார்ட் பண்ணாமல் இருக்க மாட்டாங்க, கண்டிப்பாக ரிவார்ட் பண்ணுவாங்க. மோடியை நம்பி தெளிவாக இருக்கக்கூடியவங்களுக்கு ஒரு ரிவார்டு உண்டு. அது எத்தனை வருஷம் மோடிக்கு உழைச்சாலும் மோடிக்கு அது தெரியும். நமக்கு சின்சியராக யார் உழைக்கான்னு தெரியும். அப்படி உழைக்கிற யாரும் வந்து மோடி கைவிட்டுற மாட்டார், ரிவார்ட் பண்ணாமல் இருக்க மாட்டார். ஒவ்வொருத்தரோட நாலேஜ் ஒர்க்குனாலும் சரி, ஃபீல்டு ஒர்க்குனாலும் சரி, ஸ்ட்ராட்டஜிக்கலாக மோடிக்கு ஹெல்ப் பண்ணாலும் சரி, அதெல்லாம் let down பண்ணக்கூடிய ஒரு மோடி அல்ல. கண்டிப்பாக மோடி அதை செய்வார். அந்த நம்பிக்கையில் தான் மோடிக்காக என் போன்றவர்களும் எல்லாருமே வந்து தங்களோட பணியை இந்திய அளவில் செய்துட்டு இருக்கிறோம்.
ஓகே சார், நிறைய விஷயம் எங்களோட ஷேர் பண்ணீங்க சார். நேரம் ஒதுக்குனதுக்கு நன்றிங்க சார்.
நன்றி.
அப்ளை பண்ணாமலே ஜாப் உங்களை தேடி வரணுமா? அதுக்கான ஆப் தான் டிக்விக்.
TickBig, a one go-to platform for all professionals, freelancers, students, brands and institutions. Rewrite your limits. Sign up now.